ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வர்ற பக்தர்களெல்லாம் நாங்கள் ஒவ்வொருத்தரையும் அவங்க நினைவுகள்லேருந்து பல விஷயங்களை நாங்கள் கேட்டு அவங்க உண்மையான விஷயங்களை எங்கள் அவங்க முன்னாடி பகிர்ந்துக்கிறோம். ஆனால் இங்கே வந்த பக்தர்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவங்க. அவங்க இன்றைக்கி தான் முதல் முதல்ல இந்த கோயிலுக்கு வராங்க. ஆனால் யார் சொல்லி வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க அப்படின்றத நீங்கள் அவங்க வாயால் கேட்கும்போது ஒரு சின்ன ஆச்சரியம். ஏன்னா இதை மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி கடவுள் சொல்லி வந்தவங்க இருக்காங்க. இவங்க எப்படி வந்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேடம், உங்கள் பேர்?
லதா.
சார் பேர்?
கோபிநாத்.
கோபிநாத். நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
அரும்பாக்கம்.
அரும்பாக்கம்.
அரும்பாக்கத்துலேருந்து வரீங்க. நீங்கள் யாராவது சொல்லி வந்தீங்களா? கிடையாது.
இல்லை இல்லை, கனவுல வந்தது.
ஆ ஏ
அப்புறம் நான் யூடியூப் பார்த்தேன் எதாச்சியா.
கனவுல வந்தாரா கடவுளை?
கனவுல வந்தார் பாபா.
ஆ
அதே மாதிரி அவர் கோயிலேருந்து இப்படி இறங்கி வராரு, கையில் வந்து அஞ்சு தலை நாகத்துது இருக்கு.
ம் ம்
அவர் இறங்கும் நான் பாபா பாபா சொல்லிட்டு இருக்கேன். அப்படியே அவர் வெளியில் வரப்போது அவர் ரப்பர் ஆட்டம் ஆகிடுறாங்க. அப்படி மேலே விழுறாரு.
ம்
நான் அப்படியே இருக்க ரெண்டு கையில் தாங்கி பிடிச்சிக்கிறேன்.
ம்
அதுக்கப்புறம் எனக்கு அந்த கனவு கலைஞ்சிச்சு.
ம்
அதுக்கப்புறம் என்னடா வந்து என்ன பாபா கூப்பிட்ருக்காரா என்னன்னு தெரியலையே சொல்லிட்டு பார்க்கும்போது தற்செயலாக இந்த யூடியூப் பார்த்தேன் நான்.
ம் இந்த கனவு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க?
பா ஆமாம் ஆமாம், கனவு வந்து ஒரு ஒன்றரை மாதம் மேலே ஆயிடுது.
ம்
அது எனக்கு அடிக்கடி வே வேறு வேறு ரூபத்தில் வருவார். இது கடைசியாக வந்த கனவு எனக்கு.
ம்
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், என்னடா கூப்பிட்ருக்காரு போல இருக்குன்னு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு ஞாபகம் வந்தது அந்த கனவு திருப்பியும். சரி, நான் இப்போ எதேச்சியாக பார்க்கும்போது யூடியூப்பில் இந்த நாகசாயி இதை பற்றி வந்தது.
ம் ம் ம்
சரி, இது எங்கே இருக்கு, ஒரு வேளை அங்கே தான் கூப்பிட்றாரு போல இருக்குது பாபா சொல்லிவிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு இன்றைக்கி வர வச்சுருக்காரு.
ம்
வந்து இங்கே நிற்கிறோம். அது அவரோட அருள்.
கண்டிப்பாக. ஏன்னா இது வரைக்கும் வந்தவங்க அவர் வேலையை முடிச்சுட்டு பேட்டி கொடுத்தவங்க இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் கனவுல வந்து சொன்னவங்க ஏற்கனவே வந்தவங்களுக்கு கனவுல நிறைய பேருக்கு வந்திருக்காரு. ஒரு ரெண்டு பேருக்கு வந்து கனவுல வந்திருக்காரு. ஆனால் வந்து எங்கே இருக்க கோயில்னு தெரியாமல் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி வந்தவங்களும் இருக்காங்க. இப்போ உங் நீங்களும் அதே மாதிரி தான் ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க, உங்கள் கனவுல வந்திருக்காரு சாமி வந்தார், அதனால் வந்து நாங்கள் கேட்டுட்டு வந்தோம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களுக்கு அட்ரஸ் தெரிஞ்சு கரெக்டாக வந்துட்டீங்களா கோயிலுக்கு?
ஆ, கரெக்டாக அந்த லொக்கேஷன் இதெல்லாம் போட்டிருந்தீங்க.
ஆ,
அதில் அட்ரஸ் கேட்டு நாங்கள் கரெக்டாக வந்து சேர்ந்துட்டோம்.
வந்திருக்கீங்க.
ம்.
நீங்கள் கண்டிப்பாக வந்து ராமநவமி வருது. ராமநவமி வந்து மார்ச் இருபத்தேழு வருது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.
சரி
அன்றைக்கி சாவடி ஊர்வலம் இருக்குது சாமி. இது கண்டிப்பாக அந்த சாவடி ஊர்வலம் காத்தால மதியானம் சாயங்காலம் மூணு வேளையும் பூஜை இருந்துக்கிட்டே இருக்கும்.
சரி
காத்தால சாவடி ஊர்வலம் போயிட்டு வந்துச்சுன்னா சாயங்காலம் வந்து பன்னீர் அபிஷேகம், ஊஞ்சல் எல்லாம் ஊஞ்சல் ஆட்டுதல்லாம் இருக்கும். ரொம்ப கிராண்டாக அன்றைக்கி கோயிலுடைய ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கும்.
சரி
அதில் நிச்சயமாக நீங்கள் வந்து கலந்துக்குங்க. அதில் கலந்துக்கிறதுக்காக தான் உங்களை வந்து இன்றைக்கே கூப்பிட்டு விட்ருக்காரு. முடிஞ்சதுன்னா அந்த ஊர்வலத்துலேயும் போயிட்டு வாங்க. எப்படியும் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த ஊர்வலம் போயிட்டு வந்துடும். வயசானவங்க எல்லாருமே போவாங்க.
சரி
உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக போகலாம்.
சரி.
ஏன்னா எல்லாரும் வந்து யாரோ ஒருத்தர் சொல்லி வராங்க.
ஆமாம்.
எங்களுக்கு ஒரு வே ஒரு கோரிக்கை இருக்குது, அந்த கோரிக்கையை சாமிகிட்ட வைக்கணும், நாங்கள் கேட்டோம்னு சொல்லிட்டுன்னு. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக கனவுல வந்து உங்களை கூப்பிட்டு இந்த கோயிலுக்கு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அவரும் உங்களை ஆட்கொள்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம் இல்லைங்களா?
ரொம்ப நன்றி பாபா.
இந்த வயசான காலத்தில் அவர் வந்து உங்களை பாபான்றது வந்து எல்லாரையும் எல்லாருக்குமே வந்து பிடிச்சமானது, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே.
பாபா ரொம்ப நன்றி.
ஆனால் அவர் ஆட்கொள்வது அப்படின்றது வந்து அன்பு மேலிட்டால் தான். அது வந்து உங்களுக்கு அதுக்கு அந்த பாக்கியம். நீங்கள் எப்பயுமே பாபா கும்பிடுறவங்க தானே முதல்ல இருந்தே.
ஆமாம்மா,
அதனால் உங்களை இன்றைக்கி ஆட்கொண்டிருக்காரு. சரி, இந்த கோயிலில் வந்து உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்காரு, அதனால் வர சொல்லியிருக்காரு. ரொம்ப நன் ரொம்ப வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அது. இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது உங்களுடைய பேட்டி அப்படின்றதுனால தான் இந்த பேட்டியை நான் இப்போ எடுக்கிறேன். கண்டிப்பாக இதை நான் நாளைக்கு போட்டு விட்டுருவேன். ஏன்னா நிறைய பேர் எடுத்திருக்கோம், இன்னும் போடுறதுக்கு இல்லாத டைம் இல்லாமல் அப்படியே நின்றுட்டுருக்கு. உங்கள்த போட்டு விடுறோம். ரொம்ப சந்தோஷம்.
சரி, ரொம்ப நன்றி.
இப்போ தான் ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க எங்களுக்கு. நாங்கள் யூடியூப் பார்த்தா எங்களுக்கு குழந்தை இல்லை, அந்த அம்மா இப்போ தான் ஃபோன் பண்ணிச்சு.
ம்.
நீங்கள் வரதுக்கு முன்னாடி அவங்க தான் பண்ணியிருந்தாங்க.
ஓ!
முப்பத்தஞ்சு வயசு ஆகுது மேடம், இன்னும் கல்யாணம் ஆகி க முப்பத்தொம்போது வயசாக இப்போ அவங்களுக்கு. இவ்வளோ நாளைக்கு எங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுல நாங்களும் ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம், குழந்தை வேணும்னு நிற்க மாட்டேங்குது. அப்புறம் தான் இந்த கோயிலுடைய இதை பார்த்தோம், நாங்கள் வரணும். அவங்க அரும் நீங்கள் அரும்பாக்கத்துலேருந்து வரீங்க, அவங்க கோயம்பேட்டிலேருந்து சொன்னாங்க.
ஓ!
கோயம்பேட்டிலேருந்து வரணும், எப்படி வர்றது எங்களுக்கு நான் வழி மட்டும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அவர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. நான் சொன்னேன், அவங்க வர முடியலனா கூட நீங்கள் வந்து அவருடைய பனியன் எடுத்துகிட்டு வந்து சுற்றுங்க, ஒம்பது நாள் சுற்றிட்டு அபிஷேகம் பண்ணுங்கள், அதுக்கான முயற்சியும் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த இடத்துல கடவுள் நிற்பார். அங்கே இருந்து எல்லாருக்கும் கொடுத்த கடவுள் கொடுக்குற கடவுள் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா?
ஆமா.
உங்களையும் இன்றைக்கி பார்த்து வர சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா தருவாங்க.
கண்டிப்பாக உங்கள் கையிலையும் ஒரு குழந்தை இருக்கும். ராமநவமிக்கு வந்து கண்டிப்பாக அந்த சாவடி ஊர்வலத்தில் கலந்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். நீங்களும் வாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாருக்கும் கடவுள் வந்து கண் திறந்து எல்லாருக்கும் நல்லா செய்கிறாரு அப்படின்னா பாபாவோட மகிமை எல்லாருக்கும் அறிஞ்ச ஒன்று தான். இதுக்கு இப்போ நீங்கள் உதாரணமாக இருக்கீங்க. நன்றி சொ thank you so much madam.
ஆ ரொம்ப நன்றி. நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.